Sairam, நம்மளுடைய துவாரகமாயில் அன்னதானத்துக்காக நாம் இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தான் முதல்ல பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றியாச்சு. தேவையான அளவு நாம் எண்ணெயை ஊற்றிட்டு அதை நல்லா காய வைக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இதில் பட்டை, லவங்கம், சோம்பு இது எல்லாமே நாம் இதில் போட்டுற வேண்டியது தான். இன்றைக்கி பிரிஞ்சி சாதம்ன்றதுனால இது எல்லாமே போட்டுடலாம். இப்போ நாம் அதில் வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ நல்லபடியாக வெங்காயம் வதங்கின்னு இருக்கும்போதே பச்சை மிளகாவும் அதில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். அது கூட கொஞ்சம் புதினாவையும் போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நாம் அதில் தக்காளியை கட் பண்ணியிருக்க தக்காளியை போட்டு வதக்கிடலாம். சார், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பேஸ்ட்லாம் வதங்கிடுச்சு. இப்போ கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு தேவையான எல்லா காய்கறியும் நம்ம அதில் போட்டுட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போ அது கூட கொஞ்சம் மில் மேக்கர் சேர்த்துக்கலாம். நம்ம என்ன சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடணும். கொஞ்சம் உடனே போட்டுட்டு உடனே எடுத்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக அது வெந்துடும். நம்ம காய்கறி எல்லாமே வெந்துடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ பிரிஞ்சி மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இதையும் போட்டு நம்ம நல்லா அந்த காய்கறி மசாலாவில் கலந்து விடலாம். இப்போயே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் காய்கறியில் அந்த உப்பு ஊறும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கல் உப்பு இப்போ போட்டுடலாம். இப்போ நம்ம பிரிஞ்சி மசாலா எல்லாமே கலவை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி அதில் ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியது தான். இது எப்படி தண்ணினா கரெக்டாக அளவு பண்ணி ஊற்றணும். 1:1. ஒரு அழாக்கு அரிசினா ஒரு அழாக்கு தண்ணி அப்படி போடுங்க, நல்லது. சார் வணக்கம். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நாம் இப்போ இதெல்லாம் அரிசியை எடுத்து நம்ம ஊற வைக்கக்கூடாது. இந்த அரிசியை கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்துடணும் உடனே. ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா வெஜிடபிள் பிரிஞ்சு ஊற வச்சிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், உதிரி உதிரியாக வராது. இப்போ நாம் அரிசி அதில் போடலாம்.
பார்த்து.
சார் வணக்கம். இப்போ நல்லா கொதிக்குது. இதை நம்ம கலரி விட்டுக்கினே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த அடி பிடிக்காது. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலரி விடலாம். அதில் கொஞ்சம் அதே புதினாவும் போட்டுடலாம். இப்போ நம்ம புதினாவை போட்டுட்டு அதை மூடிடலாம். நல்லா வாசனை இருக்கும். புதினாவை போட்டுட்டு அப்படியே மூடிட்டு அப்புறமா அந்த புதினாவை கலரிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சுவையான பிரிஞ்சி சாப்பாடு வந்துடும். இப்போ புதினா நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே கலரிட்டு அப்படியே ட்ரம்மு கட்டிட்டா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி சாதம் சரியாயிடுச்சு. இன்றைக்கி பாபாவுக்கு படைச்சிட்டு இதை சந்தோஷமாக நம்ம கொண்டாடலாம். அப்பாவுக்கு இன்றைக்கி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
லாங் வீடியோ எடுத்துட்டு என்ன டைமிங் வருது?
சாப்பாடு கொட்டாம சாப்பிடணும்னா எல்லாம் தெரியும். யார் யார் சாப்பாடு கொட்டுறீங்க?
தட்டு கொண்டு போறாங்க, வீட்டுக்கு கொண்டு போறாங்க, தட்டு கொண்டு வந்துருங்க. நான் அப்படியே கொண்டு வச்சுக்காதீங்க எல்லாம்.
அண்ணா சீக்கிரம் கொஞ்சம் குழந்தைங்க சீக்கிரம்.
கொண்டுட்டு போங்க, கொண்டாந்துருங்க.
ஃப்ரீயா வைக்கிறீங்க.
போவேணான்னு சொல்றேன்.